ஓம் ஐகிரி நந்தினி நந்திதமேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாஜினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி கேஜினி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய கே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே ரம்யகபர்தினி சைலசுதே. ஓம் சக்தி, ஓம் நமச்சிவாய. மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடி இல்லாத வாழ்வு இந்த உலக மக்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளையும் மகிஷாசுரமர்தனியாகிய மகாசக்தியினுடைய பேரருளையும் வணங்கி டான் தமிழ்ஒளி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபுரத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். இன்றும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாதி மாதம் 26ஆம் நாள் 12-10-2024 சனிக்கிழமை. இன்று மலர்ந்திருக்கின்ற இன்றைய பொழுதும் எல்லோருடைய வாழ்விலும் எல்லா விதமான சிறப்புகளை கொண்டு பிரார்த்தித்து இன்று புரட்டாதி மாதத்தினுடைய 4வது சனிக்கிழமை, புரட்டாதி கடைசி சனிக்கிழமை, சனீஸ்வர பகவானை வேண்டி நாம் வழிபாடு செய்வதும், இன்று விஜயதசமி வெற்றிக்குரிய நாளாக போற்றப்படுவது. குழந்தைகளுக்கு ஏடு துறக்குவது, கலைகளை கற்றுக்கொள்ளுவது, ஆலயங்களிலே சமீவிருட்ச பூஜை என்கின்ற மானம்பு உற்சவம் நடைபெறுவது போன்ற பல்வேறு சிறப்புகளோடு கூடிய நாள். இன்று ஆரம்பிக்கின்ற தொடங்குகின்ற காரியங்களெல்லாம் வெற்றி தரக்கூடியது. அதனால தான் அதுக்கு விஜயதசமி. ஜெயம் என்றால் வெற்றி, விஜயம் என்றால் மேலான வெற்றியை தரக்கூடியது இந்த விஜயதசமி. அந்த விஜயதசமியிலே பிள்ளைகளுக்கு ஏடு துறக்குகின்ற பிறகு ஏடுகள் துறக்கவும், அதேபோல் வாத்திய கருவிகள், வாய்ப்பாட்டுகள், நடனங்கள் போன்றவற்றையெல்லாம் ஆரம்பிப்பதும் வித்யாரம்பம் செய்வதற்கு ஒரு சிறந்த நாளாக இன்றைய தினத்திலே இந்த புரட்டாதி மாதத்து கடைசி சனிக்கிழமை. எனவே இந்த நவராத்திரி காலத்திலே புரட்டாதி சனிக்கிழமை வந்தால் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா என்று பல்வேறு குழப்பங்கள் ஒவ்வொரு மக்களிடையும் இருக்கும்.
கிரக வழிபாடு என்பது வேறு, தெய்வ வழிபாடு என்பது வேறு. இந்த நவக்கிரகங்களுக்கு நாயகியாக இருப்பவளே அன்னை பராசக்தி தான். எனவே இதில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுவதனாலே எந்த விதமான குற்றங்களும் வந்துவிடாது. தாராளமாக சனீஸ்வர பகவானுக்கு இந்த புரட்டாதி சனிக்கிழமை எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுகின்றவர்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதற்கும் இதற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இது சக்தி வழிபாட்டோடு கூடியது, இது கிரக வழிபாடு. இந்த கிரகங்களுக்கு நாயகியாக இருப்பவளே அன்னை பராசக்தி தான். எனவே இந்த புரட்டாதி மாதத்து கடைசி சனிக்கிழமையிலே சனிதோஷமுடையவர்கள் எல்லாம் இந்த சனீஸ்வர பகவானை வேண்டி பிரார்த்தனைகள் செய்து கருங்குவளை மலர்களாலே அர்ச்சனை வழிபாடுகள் செய்து வன்னி பத்திரத்தினாலே அர்ச்சித்து எள்ளெண்ணெய் தீபங்கள் ஏற்றி எள்ளு சாதம் நிவேதனமாக வைத்து வழிபாடு செய்கின்ற பொழுதிலும் எல்லா விதமான சிறப்புகளும் நன்மைகளும் வாழ்வில் உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய வகையிலே அமைந்திருப்பது இந்த புரட்டாதி சனிக்கிழமை இன்று விஜயதசமியிலே அமைந்திருக்கிறது. எனவே நவராத்திரி கும்பம் வைக்கப்பட்டிருக்கிறது அல்லது நவராத்திரி பூஜை நடைபெறுகின்ற பொழுது எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றக்கூடாது என்று புரியாதவர்கள் அவ்வாறு சொல்லுகின்ற பொழுதிலும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. தாராளமாக இந்த நவராத்திரி காலத்திலே கும்பம் வைத்திருக்கின்ற காலத்திலும் இந்த புரட்டாதி சனிக்கிழமைகளிலே சனீஸ்வர பகவானுடைய வழிபாடு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து தாராளமாக செய்து கொள்ளலாம். அது எந்த விதமான குறையும் இல்லை. எனவே நாங்கள் நவராத்திரி விரதம் இருக்கிறோம், சனீஸ்வரனுக்கு எள்ளெண்ணெய் எரிக்கலாமா என்று நாம் குழம்ப தேவையில்லை. நவராத்திரி விரதம் இருக்கின்றவர்கள் கூட சனீஸ்வர பகவானுக்கும் அந்த நவக்கிரகத்தின் நாயகியாயிருப்பவளே அவள்தான், எனவே எந்த விதமான குறையும் இல்லை என்ற நல்ல சிந்தனையோடு அனைவருக்கும் முப்பெருந்தேவியுடைய பரிபூர்ணமான திருவருளும் இந்த மகிஷாசுரமர்த்தினியாக அம்பிகையானவர் என்று ஆலயங்களிலே நடைபெறுகின்றதாகிய மானம்பு உற்சவம், சமீ விருட்ச பூஜை என்கின்றதாகிய மானம்பு உற்சவத்திலும் கலந்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ டான் தமிழ்ஒளி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபுரத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. சுபம்.